விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் விஷால் நகரில் 4 நாட்களாகியும் வெள்ள நீர் கரை புரண்டு ஓடுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
பெஞ்சல் புயல் கரையை கடந்து 4 நாட்களுக்கு மேலாகிறது. கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் பல பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்து படிப்படியாக இயல்பு நிலை திரும்பி வரக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இன்னமுமே பல பகுதிகளில் வெள்ள நீர் என்பது வடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய தெரு பேர் விஷால் நகர். இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன. இந்த 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சுற்றியுமே வெள்ள நீர் முழுமையாக சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. கழுத்தளவுக்கு இருந்த வெள்ள நீர் இடுப்பளவுக்கு வடிந்து தற்போது முழங்கால் அளவுக்கு வெள்ள நீர் அங்கங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்துவிட்ட ஒரு சூழலில் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது இங்கே கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. 4 நாட்களுக்கு மேலாக இங்கே மின்சாரம் என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களுடைய உடைமைகள் அனைத்துமே இங்கே பறிபோகி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. வெள்ளத்தில் பொதுமக்களுடைய அத்தியாவசிய பொருட்களாக இருக்கக்கூடிய வீட்டு உடைமை பொருட்கள் அனைத்துமே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டதாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பொதுமக்கள் இருக்கிறாங்க, கேள்வியில் முன்வைக்கலாம். சார் வாங்க, எந்த அளவுக்கு சார் இங்கே ஒரு பாதிப்பு, எத்தனை நாளாக சிரமத்தில் இருக்கீங்க?
4 நாளாக சேமிச்சுருக்கேன் சார். 4 நாளாக சன்னதானம், பால் இல்லை, தண்ணி இல்லை, போட்டு குடிக்க தண்ணி இல்லை, மின்சாரம் இல்லை. கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து ஏதோ செய்கிறாங்க போகிறாங்க, எல்லாம் செய்யலை சார். தவிச்சின்னு இருக்கிறோம், யாரும் வந்து பார்க்கல இன்னும். அப்புறம் வந்து நம்ம திமுக தொண்டர் தான் பாய்ங்க நிறைய வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க. அவள் வந்து அப்புறம் வந்து காலையில் டிஃபன் கொடுத்தாங்க, இதை வாங்கி வச்சுருக்கோம். அதான் சார், வேறு ஒன்றும் சார். நல்லா கஷ்டமாக இருந்தது சார். அவங்க அவர் மாடு, பக்கத்து வீட்டு மாடு சார், 10 மாடு, 10 மாடு அடிச்சுன்னு போயிடுச்சு, 2 மாடு செத்து போச்சு. அவர்கிட்ட கேளுங்க சார்.
அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, எந்த அளவுக்கு இங்கே ஒரு பாதிப்பு இருக்குங்கம்மா?
நிறையா இருக்குங்க மேம். நிறையா இருந்தது சார், நிறையா இருந்தது. பூரா சேறு தான் வீடு பூரா தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. ரொம்ப எல்லாம் மேலே தான் இருந்தோம் நாங்கள்லாம். மழை வர எல்லாம் மேலே தான் இருந்தோம். இப்போ இவங்களும் அடிச்சுன்னு போனாங்க. இவங்களும் வந்து கூட்டின்னு போயிட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து இதில் வச்சு கயிறு கட்டி இழுத்துன்னு போனாங்க. நாங்கள் போக முடியாமல் அப்படியே இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைய குறைய உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து அந்த கழுவி கழுவி வைக்கிறோம்.
குடிநீர் இல்லை, அத்தியாவசிய பொருட்கள் இல்லை, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கைன்றது 4வது நாளாக இங்கே கேள்விக்குறியாக தொடர்வதுதான் பார்க்க முடிகிறது. நீங்களே பார்க்கலாம், முட்டி அளவுக்கு வெள்ள நீர் என்பது தற்போது கரைபுரண்டு ஓடுகிறது.
நேற்று வரைக்கும் பார்த்தோம் என்றால் கழுத்தளவு வெள்ள நீர் இருந்ததாகவும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. தற்போது வெள்ள நீர் வடிந்தாலும் கூட இங்கே எந்த விதமான மீட்பு பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. ஐயா, நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது, என்ன மாதிரியான பாதிப்பு நீங்க சந்திச்சீங்க?
வீட்டு பொருள் ஃபுல்லாக போயிடுது சார், போயிடுது.
மாடு தான்
மாடு ஒரு மாடு 50,000 மாடு இறந்துடுது. மீதி 4 மாடு 5-6 மாடு காவல் பண்ணிட்டோம். ஒரு மாடு தான் இறந்துடுது. சாப்பாடுலாம் கரண்ட் இல்லாத லோடு போட்டுட்டோம் 4 நாளாக. வயசானவங்க வெளியே போகிறதுக்கு வழி இல்லை, யாரும் வந்து மீட்பு பண்ணி வரல. அதனால் மேல் வீட்டில் தான் இருந்தோம். இன்னும்
எத்தனை மாடுமா அடித்து செல்லப்பட்டது, எவ்வளோ பாதிப்பு?
மூணு மாடு அடிச்சுன்னு வந்துருச்சு ஐயா. ஏதோ காப்பாற்றினா ஒரு மாடு செத்து போச்சு.
ஒரு மாடு தான் செத்துடுது.
கண்ணு போட்ட மாடு செத்தே போச்சு. தண்ணி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம் ரொம்ப.
அரசு சார்பாக நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க, அது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது, ஃபோட்டோ எடுத்துருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துருக்காங்க சார்.
இருக்கும் சார்.
டாக்டர் வந்து ஃபோட்டோ எடுத்துருக்காங்க.
வந்து எடுத்துன்னு போயிருக்காங்க, வந்து போனாங்க. ஃபஸ்ட் நாள் தான் யாருமே வரல சார். கஷ்டப்பட்டோம் ரொம்ப. இப்போ நேற்று தான் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார்.
விழுப்புரம் கடலூர் மாவட்ட மக்கள் சற்றே மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பினாலும் கூட தொடர்ந்து இப்பகுதி போலவே பல பகுதிகள் இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. மாடுகள் அடித்துச் செல்லப்பட்டு விட்டது, பொதுமக்களுடைய உடைமைகள் அடித்துச் செல்லப்பட்டு விட்டது. ஒட்டுமொத்தமாக வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையுடைய தரத்தை முதலில் இருந்து துவக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த புயல் தள்ளி சென்று விட்டதாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வேதனைப்பட தெரிவிக்கிறாங்க. இன்னமுமே இந்த பகுதியில் வெள்ள நீர் என்பது வடிந்த பாடில்லை. கிட்டத்தட்ட முட்டிய அளவுக்கு வெள்ள நீர் இருக்குது. இது முழுமையாக வடிந்தால் மட்டுமே இப்பகுதிக்கு மின்சாரம் வழங்க முடியும் என மின்சார வாரிய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பகுதியில் மற்ற பகுதிகளுக்கு தற்போது மின்சாரம் வழங்கக்கூடிய பணிகள் என்பது துவங்கினாலும் கூட இப்பகுதிக்கு எப்போது மின்சாரம் கிடைக்கும், இந்த பகுதி மக்களுக்கு எப்போது இயல்பு வாழ்க்கை திரும்பும் என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த கேள்விக்குறிக்கான பதில் இந்த வெள்ள நீர் வடியும் போதுதான் இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.